இன்றைய நவீன சமையலறையை பொறுத்தவரை மைக்ரோவேவ் ஓவன் என்பது வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு பல விதங்களில் உதவிகரமாக இருக்கக்கூடிய உணவை சுலபமாக சூடு செய்வதும், சில குறிப்பிட்ட உணவு வகைகளை உடனடியாக குறுகிய காலத்தில் சமைத்து பரிமாறவும், அந்த வகையில் உலுவ அலுவலகம் செல்லும் பெண்மணிகளுக்கு பணிகளை உடனடியாக முடித்து தரவும் மைக்ரோவேவ் ஓவன் ஒரு வகையில் அவசியமான ஒன்று. எலக்ட்ரிக் கெட்டில் என்பது தேநீர் மற்றும் காபி ஆகியவற்றை தயார் செய்வதற்கு உடனடியாக தண்ணீரை கொதிக்க வைக்கும் ஒரு உபகரணமாகும். டோஸ்டர் ஓவன் என்பது பிரெட் வகைகளை சுலபமாக டோஸ்ட் செய்வதற்கு ஏற்றவை. பல்வேறு மசாலாக்களை தூவப்பட்ட டோஸ்டர் வகைகளை எளிமையாக தயார் செய்ய நவீன உபகரணமாக இது இருப்பதால், காலை நேர பரபரப்புக்கு ஈடு கொடுக்கும் வகையில் இன்றைய பெண்மணிகளுக்கு இது அவசர உதவியாக உள்ளது. காய்கறிகள் மற்றும் உணவுப் பொருட்களை குறைந்த அளவில் எண்ணெய் கொண்டு சுவையாக வறுவல் செய்வதற்கு ஏர்ஃபயர் உபகரணம் மிகுந்த உதவிகரமாக உள்ளது. இந்த உபகரணம் எண்ணெயில் வதக்க வேண்டிய பதார்த்தங்களை மிக குறைந்த எண்ணெய் பயன்படுத்தி பதமாக தயார் செய்கிறது. பலருக்கு மைக்ரோவேவ் ஓவன் மற்றும் டோஸ்டர் ஓவன் ஆகியவற்றுக்கு என்ன வித்தியாசம் என்று குழப்பம் உள்ளது. டோஸ்டர் ஓவன் என்பது பிரெட் ஐட்டங்களை அழகாக டோஸ்ட் செய்ய பயன்படுத்துகிறது. மைக்ரோவேவ் ஓவன் என்பது உணவை நீண்ட நேரமானாலும் ஆறிவிடாமல் சூடாக உண்பதற்கு ஏற்ற வகையில் உள்ளது. காஃபி மேக்கர், சமையலறை சாமான்களை சுத்தம் செய்ய உதவும் டிஷ்வாஷர், காய்கறிகளை பக்குவமாக நறுக்குவதற்கு உதவி செய்யும் ஃபுட் ப்ராசஸர், அவசரத்துக்கு சமையல் செய்ய உதவும் இண்டக்ஷன் டாப் ஆகிய அவசர அவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்ப சமையல் அறையில் பயன்படுத்தப்படுகின்றன.